ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு பிரதர்லிஹுட் வேணும்னு தான் சொல்லுவேன். அது வந்து நான் இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே பார்த்தேன். அது வந்து நம்ம சந்தோஷ் சாராக இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், உரிமையை எடுத்துக்கிட்டு லாஸ்ட் மினிட் ஆனால் கூட they were literally creating magic on screen, magic on shooting days. இப்போது 2D பார்க்குறீங்க, ஸ்டோன் பெஞ்ச் பார்க்குறீங்க, அதில் முதல்ல வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்க ஓடி வர மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வரும். ஸோ எங்களோட ரெண்டு நிறுவனத்துக்குமே அது பின்னாடி அந்த இசையமைச்சது, எங்களோட லோகோ வர்றது வந்து அவரோட மியூசிக்கில் தான் வருது. ஸோ ரெண்டு பேர்த்தோட இதுவும் வந்து ஒரு ஒரு படம் 2D பண்ணாலும் வந்து அது அவரோட மியூசிக்கில் தான் வந்து எங்களோட படங்கள் ஆரம்பிக்கும். So we have that kind of a relationship. மனசை வருடுறதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது ரொம்ப ரேராக தான் நடக்கும். அப்படி வந்து நான் நிறையா நான் வந்து சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, சோகமாக இருக்கும் போதும் சரி, என்னோட கூடயே வந்து அவரோட பாடல்கள் இருந்திருக்குது. இந்த படத்துக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு ஆல்பம் ஹிட் அப்படின்னு நான் சொல்ல முடியும் நம்புகிறேன். அது உங்களால தான், நீங்கள் தான் அதை வந்து வைரல் ஆக்கியிருக்கீங்க. என்னம்மா பாடுறீங்க, கண்ணாடி பூவே கூடயே பாடுறீங்க, வரியெல்லாம் மறக்காம. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.